ஓகே, வணக்கம் பிள்ளைகள், கவனிச்சு கொள்ளுங்க. இன்றைக்கு டே 37ல் சதுரமுகி சம்மந்தப்பட்ட ஒரு கணக்கை பார்த்துக்கொள்ளுவோம். சரியா? பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே சதுரமுகி தந்துருக்குறாங்கண்ணே. இது இந்த ஒரு சதுரமுகி தான் அதோட பக்கங்களாக இருக்கக்குள்ள நம்மளுக்கு ரெண்டாக மாற்றி தந்திருக்கிறாங்க. சரியா? இப்போ என்ன செய்யணுமெண்டா, என்ன கேள்வி என்றதை பார்த்துக்கணும். இது சதுரமுகியின் கருப்பு நிறம் பூசப்பட்ட பக்கத்திற்கு எதிரான பக்கம் இது. அப்போ ஒப்போசிட்டான பக்கத்துக்கு கேட்காங்க, எதிரான பக்கம் எதுன்னு கேட்காங்க. இதுக்கு எப்படி இலகுவாக செய்யணும்டா, இது ஒன்று தான், அதில் பக்கங்கள் காட்டக்குள்ள ரெண்டு சதுரமுகியாக தந்திருக்காங்க. என்ன செய்யணும்டா, இதில் எது எது ஜோடியாக இருக்குதோ அதை வெட்டி போட்டு மீதி இருக்கிறது அதில் எதிர்பக்கமாக இருக்கும். ஜோடியாக இருக்கிறது எதிர் எதிர்பக்கமாக வருமா? இப்போ இங்கேயே மஞ்சள் கலர் இருந்தாங்களே மஞ்சள் கலர் வருமா? வராது. சரி, அது ஜோடியாக இருக்கிறது எதிர்பக்கமாக என்ன செய்யாது? வராது. அப்போ ஆறு பக்கத்துக்கு வித்தியாசம் வித்தியாசமான கலர் தானே என்ன செஞ்சிருப்பாங்க, பூசிருப்பாங்க. அப்போ ஜோடியாக இருக்கிறத வெட்டிட்டு தனியாக இருக்கிறத பார்த்தோம்னா அதுதான் ஒன்றினுடைய எதிர்பக்கமாக இருக்கும். நம்ம ஜோடியாக இருக்கிறத வெட்டுவோம். பச்சை பச்சை வெட்டியாச்சா? அடுத்தது பாருங்க, மஞ்சள் மஞ்சள் வெட்டியாச்சா? இப்போ யார் யார் மிஞ்சிருக்கிறாங்க? நீலம் கருப்பு. அப்போ கருப்பு எதிர்பக்கம். இப்போ கருப்புக்கு எதிர்பக்கம் என்ன? நீலம். கருப்புக்கு எதிர்பக்கம் நீலம். அப்ப கருப்பு நிறத்திற்கு எதிரான பக்கம் நீல நிறமாக காணப்படும். நன்றி.